தைப்பூசம் ஆன்மீக கதைகள். தைப்பூசம் என்பதன் ஆன்மீக விளக்கம் மனம், ஜீவன், ஆன்மா இணையும் ஒரு அற்புதமான நாள். இந்துக்களின் விரத நாட்கள் ஒவ்வொன்றிற்கும் பின்னாலும் ஒரு ஆன்மீக கதை மட்டுமல்ல, அறிவியல் காரணமும் இருக்கும். எத்தனையோ விரத நாட்கள் இந்து மதத்தில் இருந்தாலும் தமிழ் கடவுள் என போற்றப்படும் முருகப்பெருமானுக்குரிய விரத நாட்கள் மிக அதிகம். இவை அனைத்துமே ஒவ்வொரு வகையிலும் முக்கியத்துவம் வாய்ந்தவைகளாகும். பெரும்பாலும் முருகனுக்குரிய விரத நாட்கள் அனைத்தும் பௌர்ணமியுடன் தொடர்புடையதாகவே இருக்கும். அந்த வகையில் தை மாதத்தில் பௌர்ணமியுடன் வரும் பூசம் நட்சத்திரம் தைப்பூச திருநாளாக கொண்டாடப்படுகிறது. இந்து மதம் என்பது வெறுமனே இறை வழிபாடு செய்வது மட்டும் கிடையாது. இந்து மதத்தில் கடைபிடிக்கப்படும் பல்வேறு சம்பிரதாயங்கள் அறிவியல் அற்புதங்களை அடிப்படையாக கொண்டது என்பதை பலரும் நிரூபித்துள்ளனர். தைப்பூச திருநாளில்தான் வள்ளலார் இறைவனுடன் ஜோதியாக ஐக்கியமானார். வள்ளலார் சமய நல்லிணக்கத்தை வற்புறுத்தும் விதமாக சுத்த சன்மார்க்க நெறியை கடைபிடித்தவர். இதனாலேயே இவர் மறைந்த தைப்பூச திருநாள் ஞானத்தின் அடையாளமாகவும் இறைவன் ஒளிவடிவானவன் என்பதை உணர்த்தும் நாளாகவும் குறிப்பிடப்படுகிறது. இந்த அற்புத நாள் மகரத்தில் சூரியன் இருக்கக்கூடிய தை மாதத்தில் பூச நட்சத்திரத்தில் வரக்கூடிய நாள். மகரம் என்பது முடிந்த நிலையை குறிப்பிடுவதாகும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி மேஷம் முதல் விருச்சகம் வரையிலான எட்டு ராசிகளும் குடும்பம் உள்ளிட்ட உலக உறவுகளுடன் தொடர்பு கொண்ட ராசிகளாகவும், தனுசு முதல் மீனம் வரையிலான கடைசி நான்கு நாட்களும் தெய்வீகத்தன்மை கொண்ட ராசிகளும் என்று சொல்லப்படுகிறது. அகரம், உகரம், மகரம் ஆகியவை சேர்ந்து தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திர தினத்தில் வரக்கூடிய நாள். மகரம் என்பது முதலை, யானை, மீன் ஆகிய மிருகங்கள் இணைந்து வடிவாக கருதப்படுகிறது. இந்து கோவில்களில் காவலாக மகர விலங்கு சின்னங்களே அமைக்கப்படுகின்றன. கங்கை, வருணன் ஆகியோருக்குரிய சின்னமாகவும் மகரம் கருதப்படுகிறது. இவர்கள் இருவரும் மழை, செழிப்பு, புனிதம் ஆகியவற்றின் அடையாளமாக கருதப்படுவார்கள். அதனாலேயே மகரம் தனித்துவம் வாய்ந்ததாகவும் தெய்வீக தன்மை கொண்டதாகவும் கருதப்படுகிறது. தைப்பூச சிறப்புகள் மற்றும் விரத முறைகளும். அதாவது இந்த அற்புத நாளில் சூரியன் உதிக்கும் போது சந்திரன் வானத்தில் இருக்கும். அதாவது ஞான சபையில் இருந்து அக்னியாக ஜோதி காண்பிக்கப்படும். சூரிய சந்திர ஜோதியுள் இருக்கும் ஜோதியாக குறிப்பிடப்படுகிறது. ஜோதிட சாஸ்திரப்படி சந்திரன் என்பது மனோகரக்காரன் என்றும் மன அறிவு என்றும் குறிப்பிடப்படுகிறது. சூரியன் என்பது ஜீவ அறிவாகவும் அக்னி என்பது ஆன்ம அறிவாகவும் குறிப்பிடப்படுகிறது. மன அறிவு எனும் சந்திரன் சூரியனின் அக்னி எனும் ஜீவ அறிவில் ஆகாயத்தில் அடங்கும் நாள்தான் தைப்பூச திருநாள். மனம் ஜீவனில் அடங்கி ஜீவ ஆன்மாவில் அடக்கியும் ஆன்மா சிவனுள் கலந்துவிடும் என்பதை குறிப்பதைத்தான் நாம் தைப்பூச விழாவாக கொண்டாடுகிறோம் என வள்ளலார் பெருமான் குறிப்பிட்டுள்ளார். மனம் ஜீவனில் ஒடுங்க வேண்டும், ஜீவாத்மா பரமாத்மாவிற்குள் ஒடுங்க வேண்டும் என்பதே வாழ்க்கை தத்துவமாகும். தைப்பூச விரத முறைகளை தெரிந்து கொள்வோம். தை மாதத்தில் வரும் மிக முக்கியமான நாட்களில் ஒன்று தைப்பூசமாகும். இது பலவிதமான பிரச்சனைகள், குறைகள் தீர்க்கக்கூடிய மிக அற்புதமான நாள் என்பதால் அதிகமானவர்கள் தைப்பூச விரதம் கடைபிடிப்பது வழக்கம். இது தமிழகத்தில் உள்ள முருக பக்தர்கள் மட்டுமின்றி உலகம் முழுவதிலும் உள்ள தமிழ் மக்களுக்கும் முக்கியமான நாளாக திகழ்கிறது. இந்த தைப்பூச திருநாளுக்கு அப்படி என்ன சிறப்பு உள்ளது, எந்த முறையில் விரதம் இருக்கலாம் என்பதை பற்றியும் இங்கு தெரிந்து கொள்ளலாம். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே ஏற்பட்ட போரில் தேவர்களால் அசுரர்களை வெற்றி பெற முடியவில்லை. இதையடுத்து அடிக்கடி தொல்லை கொடுத்து வரும் அசுரர்களை வெல்ல என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்த தேவர்கள் சிவபெருமானிடம் சென்று முறையிட்டனர். அசுரர்களுடன் போரிட தலைமை தாங்கிச் செல்லக்கூடிய சக்தி வாய்ந்த தலைவன் தேவை என்று ஈசனிடம் வேண்டினர். கருணை கடலான எம்பெருமான் தன் தனிப்பட்ட சக்தியிலிருந்து நெற்றிக்கண்ணிலிருந்து உருவானவர்தான் கந்தன். நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட ஆறு தீப்பொறிகள் ஆறு அழகிய குழந்தைகளாகின. அந்த குழந்தைகளை கார்த்திகை பெண்கள் வளர்த்தனர். பின்னர் ஆறுமுகமாக உருவெடுத்தார். ஆண்டி கோலத்தில் பழனிமலையில் மீது நின்றிருக்கும் முருகனுக்கு அன்னை பராசக்தி ஞானவேல் வழங்கியது இந்த தைப்பூச திருநாளில் தான் என புராணங்கள் சொல்லுகின்றன. இதன் காரணமாகத்தான் மற்ற முருகனின் ஆறுபடை வீடுகளை காட்டிலும் பழனியில் தைப்பூசம் மீ விழா மிக கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. இங்கு பத்து நாட்கள் விழாவாக தைப்பூச நாள் நடைபெறும். பழனி மலை அடிவாரத்தில் உள்ள பெரியநாயகி அம்மன் கோவிலிலேயே கொடியேற்றப்பட்டு இந்த விழா நடத்தப்படுகிறது. அப்படி பார்வதி தேவி கொடுத்த ஞானவேலை கொண்டு திருச்செந்தூர் தலத்தில் அசுரர்களை வதம் செய்து முருகப்பெருமான் தேவர்களை காத்து அருளியதாக புராண கதை கூறுகிறது. தைப்பூச நாளில் காலையில் எழுந்ததும் வீட்டை சுத்தம் செய்து குளித்துவிட்டு நெற்றி நிறைய திருநூறு அணிந்து விரதத்தை தொடங்கலாம். வீட்டில் விளக்கேற்றி தெய்வங்களை வழிபட்டு, குறிப்பாக முருகப்பெருமானை வழிபட்டு கந்த சஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், கந்தரானுபூதி, திருமுருகாற்றுப்படை, திருப்புகழ், கந்த கலிவெண்பா உள்ளிட்ட முருகப்பெருமானுக்கு உகந்த பாடல்களை காலையிலிருந்து மாலை வரை படிக்கலாம். வேலைக்கு செல்பவர்கள் அதிகாலையிலேயே பூஜை செய்து முருகன் போற்றி பாடிவிட்டு வேலைக்கு செல்லலாம். எந்த வேலை செய்வதானாலும் ஓம் சரவணபவ எனும் திருமந்திரத்தை உச்சரித்தவாறே செய்வது நல்லது. விரதத்தில் இருப்பவர்கள் காலை மதியம் இருவேளையும் பால் பழம் மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். மாலை வேளையில் அருகில் உள்ள முருகன் கோயிலுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபட்டு வருவது நல்லது. அங்கு கொடுக்கப்படும் பிரசாதத்தை எடுத்துக்கொள்ளலாம். முடிந்தால் காலை மாலை வேளையில் கோயிலுக்கு சென்று முருகன் வழிபாடு செய்து வரலாம். முருகனுக்கு உகந்த இந்நாளில் விரதமிருந்து காவடி எடுத்தல் மற்றும் பால்குடம் தூக்குதல் போன்ற நிகழ்வுகளில் கலந்து கொள்ளலாம். முருகனை மனமுருகி வழிபட்டால் நாம் செய்த பாவங்கள், முன்ஜென்ம கர்மாக்கள் எல்லாவற்றையும் அழிக்கக்கூடிய சக்தி அந்த முருகனுக்கே உண்டு.